அன்பின் வணக்கம். நாள் 161, கவிதை 161, கவிஞர் கண்டராதித்தன். கவிதை புதன்கிழமைகள். எல்லா புதன்கிழமைகளை பற்றியும் பகுத்தறிய வாய்ப்புகளை தருகின்றன புதன்கிழமைகள். நாம் என்ன செய்கின்றோம்? புதன்கிழமை அதிகாலையில் எழுந்து விடுகின்றோம். புதன்கிழமை நண்பகல் வரை வெகு தூரம் பயணம் செய்கின்றோம். தினமும் குடிக்கும் நண்பர் ஒருவரை சந்தித்து புதன்கிழமைக்காக குடிக்கின்றோம். புதன்கிழமை அந்திகள் சீக்கிரம் கழிவதாக சலிப்படைகின்றோம். இருந்தாலும் இந்த புதன்களை புதன்களாக கருத நமக்கு பழக்கமாவதில்லை. எப்பொழுதாவது புதன்கிழமைகளே வாரத்தின் 7 நாட்களாக இருந்துவிடக்கூடாதாவென்று கூட யோசிக்கின்றோம். ஆனால் அன்று விடுமுறை தினமல்ல. மேலும் புதன்கிழமைகளுக்கும் விடுமுறைகளை பற்றிய அக்கறை இருப்பதில்லை. மிக அதிகாலையிலேயே விழித்து விடுவதால் புதன்கிழமையை வேலை பழுவான நாளாகவும் கருத வாய்ப்பு ஏற்படுகிறது. நாம் மிகவும் நேசித்த பெண்ணை முதன்முறையாக புதன்கிழமையில் சந்திக்கும் போது புதன்கிழமையில் சந்தித்தவர்களை பற்றி சிலாகித்து பேசுகின்றாள். நமக்கு புதன்கிழமைகளை பற்றி சந்தேகம் வந்துவிடுகிறது. ஒரேயொரு துளிதான் எனினும் நாம் துக்கமாகின்றோம். வசவு சொற்களால் புதன்கிழமைகளை கரித்து கொட்டுகின்றோம். புதன்கிழமை இரவு தன்னுடன் தங்குமாறு அழைக்கும் ஆண்களை பெண்களும் பெண்களை ஆண்களும் மறுத்துவிட ஒரு பாசாங்கை நேர் செய்த திருப்தியில் கழிகின்றன நம் புதன்கிழமைகள்.
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெவிஜயலெட்சுமி.